ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. மஹாபாரதம் அத்தியாயம் தொன்னூற்று ஆறு. எவன் தேற்றப் போகிறான்? காந்தாரிக்கு வியாசர் சொன்னார், அம்மணி, பாண்டவர்களிடத்தில் கோபம் பாராட்ட வேண்டாம். யுத்தத்துக்கு முன் நீயே சொன்னாய் அல்லவா, எங்கே தர்மமோ அங்கே ஜெயம் என்றாய். அவ்விதமே முடிந்தது. நடந்து போன விஷயத்தை மனத்தில் செலுத்தி கோபம் கொள்ளலாகாது. உனக்கு இயற்கையான பொறுமையை இப்போது பயன்படுத்திக் கொள்வாயாக என்றார். பகவானே, நான் பாண்டவர்களைக் கண்டு அசூயைப்படவில்லை. புத்திர சோகத்தினால் என் புத்தியானது நிலை தவறி இருப்பதை ஒப்புக்கொள்கிறேன். இந்த பாண்டவர்களும் எனக்கு மக்கள் ஆவார்கள். துஷ்சாதனனும் சகுனியும் இந்த குலநாசத்துக்கு காரணம் என்பதை அறிவேன். அர்ஜுனனும் பீமனும் குற்றமற்றவர்கள். அகங்காரத்தினால் யுத்தம் நேரிட்டது. என் மக்கள் கொல்லப்பட்டது சரியே. அந்த விஷயத்தில் நான் ஒன்றும் குறை கூற மாட்டேன். ஆனால் வாசுதேவன் பார்த்து கொண்டிருக்கும் போது பீமன் துரியோதனனை சண்டைக்கு அழைத்து யுத்தம் நடந்தது. தன்னை விட துரியோதனன் மல்யுத்தத்தில் சாமர்த்தியம் மிஞ்சியவன் என்று அறிந்து அவனை நாபிக்கு கீழே அடித்து கொன்று விட்டான். அது என்னால் பொறுக்க முடியவில்லை என்றாள். இதை கேட்ட பீமன், அம்மா, யுத்தத்தில் என்னை காத்து கொள்வதற்காகவே நான் அவ்விதம் செய்தேன். தர்மமோ அதர்மமோ அதை நீ பொறுத்து கொள்ள வேண்டும். உன்னுடைய புத்திரன் யுத்தத்தினால் ஒருவராலும் ஜெயிக்க முடியாதவன். அதனால் அநியாயமான காரியத்தை செய்தேன். ஆனால் அவன் யுதிஷ்டரை சூதாட்டத்துக்கு அழைத்து வஞ்சித்தான். நாங்கள் அனைவரும் பலவாறு வஞ்சிக்கப்பட்டோம். அக்கிரமமாக கவர்ந்து கொண்ட ராஜ்யத்தை விடமாட்டேன் என்றான். பதிவிரதையான திரௌபதியை உன்னுடைய மகன் எவ்வாறு நடத்தினான் என்பது உனக்கு முற்றிலும் தெரிந்த விஷயம். கெட்ட நடத்தையை அனுசரித்த உன்னுடைய குமாரனை அந்த சபையிலேயே நாங்கள் கொன்றிருந்தால் நீ தவறு என்று அப்போது சொல்லியிருக்க மாட்டாய். தர்மராஜனுடைய பிரதிஜையால் கட்டுப்பட்டு சும்மா நின்றோம். யுத்தத்தில் பகையை தீர்த்து கொண்டோம். அம்மா, நீ எங்களை மன்னிக்க வேண்டும், விசனப்படாதே என்றான்.
அப்பனே, நீ என் நூறு மக்களில் ஒருவனையாவது விட்டு மற்றவர்களையெல்லாம் கொன்று கோபம் தீர்த்து கொண்டிருந்தாயாகில் முதியவர்களாகிய எங்கள் இருவருக்கும் ஊன்று கோலாவது இருந்திருக்கும். தர்மபுத்திரன் எங்கே? அவனை கூப்பிடுங்கள் என்றாள். இதை கேட்டதும் யுதிஷ்டிரன் நடுக்கமுற்று கை கூப்பிக் கொண்டு கண்களை வஸ்திரத்தினால் கட்டி கொண்டிருந்த காந்தாரியிடம் வந்து வணங்கி, தேவி, உன் புத்திரர்களை கொன்றவனும் கொடியவனுமான யுதிஷ்டிரன் இதோ உன் முன் நிற்கிறான். சாபத்துக்குத் தகுந்தவன், சபிப்பாயாக. நான் துரோகம் செய்தவன். எனக்கு உயிரிலாவது ராஜ்யத்திலாவது இனி பலனில்லை என்று கூறி காந்தாரியின் காலில் விழுந்தான். காந்தாரி பெருமூச்சு விட்டு ஒன்றும் சொல்லாமல் இருந்தாள். யுதிஷ்டிரன் பேரில் தன் பார்வை விழுந்தால் அவன் எரிந்து போவான் என்று அறிந்து அவனை பார்க்காமல் வேறு பக்கம் முகத்தை திருப்பிக் கொண்டாள். ஆயினும் கண்களை மறைத்து கட்டியிருந்த வஸ்திரத்தின் இடைவெளி வழியே யுதிஷ்டிரன் கால் விரல்களை மட்டும் பார்த்து விட்டாள். அவை உடனே விகாரப்பட்டு போயின என்கிறார் பௌராணிகர். அர்ஜுனன் காந்தாரியனுடைய சோகத்தின் வேகத்துக்கு பயந்து வாசுதேவருக்கு பின்புறமாக ஒளிந்து கொண்டானாம். பிறகு மகா அறிவாளியும் புண்ணியவதியுமான காந்தாரி தன் கோபத்தை அடக்கிக் கொண்டு பாண்டவர்களை ஆசீர்வதித்துவிட்டு அவர்களை குந்தியிடம் போகச் சொன்னாள். தன் புத்திரர்கள் அனைவரையும் இழந்து புலம்பிக் கொண்டிருந்த திரௌபதியை பார்த்து காந் காந்தாரி, பெண்ணே, துக்கப்படாதே, உன்னையும் என்னையும் எவன் தேற்றப் போகிறான்? என்னுடைய குற்றத்தினாலேயே இந்த குலம் நாசமாயிற்று என்றாள். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.